ஹாய், ஹலோ. இப்போ வந்து நம்ம COMPOUND EFFECT next topic பார்க்குறோம். அந்த டாபிக் பேர் வந்து பார்த்திங்கன்னா கோல்ஸ் அண்ட் மொமெண்டம். ஓகேவா? இப்போ நம்ம கோல்ஸுங்கிறது எப்படி செட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த ஆத்தர் டேரன் ஹார்டிங்கிற ஆத்தர் வந்து அந்த புக்கில் எப்படி சொல்லியிருக்காங்க நம்ம பார்க்கலாம். கோல்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளோட கனவு. நமக்கு ஃப்யூச்சரில் என்ன ஆக போகிறோம், நம்ம ஸ்கூல் படிக்கும்போது கேட்டால் நம்ம டாக்டர், இன்ஜினியர், இல்லை மிலிட்ரிக்கு போகிறேன், கிரிக்கெட்டர் ஆகும் அப்படின்னு என்னாச்சும் சொல்லுவோம். ஸோ நம்ம கோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஆக்ஷன்ஸ் இல்லை நம்மளோட ஆக்டிவிட்டீஸ், செயல்பாடுகள், அதெல்லாம் நம்ம எப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம், எப்படி நம்ம அதை பண்ணிகிட்ருக்கோம், இது இல்லை அதை நம்ம எப்படி நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணுங்கிறத வந்து விடாமுயற்சியாக எப்படி பண்ணணுங்கிறத ஆத்தர் வந்து சொல்கிறாரு. அதில் ஒரு லைன் ஒன்று சொல்லுவார், என்னென்னா live with dreams not a memories அப்படின்னு. ஸோ நம்மளோட கனவெல்லாம் அடைஞ்சிட்டு அதோட ஞாபகார்த்தங்களோட நம்ம வாழணும். ஆனால் நம்ம வந்து வெறும் கனவோடயே வாழ்ந்துட்டு இருந்தால் அது வந்து யூஸ் இல்லை, அது வந்து ஒரு உண்மையான கோல்ஸ் கிடையாது அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லுவார். அப்புறம் வந்து நம்ம கோல்ஸை நோக்கி நம்ம எந்த ஸ்டெப்புமே எடுக்கவே இல்லை அப்படின்னா நம்ம கோல்ஸ் கிளியராக இல்லைன்னு அர்த்தம். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் சொல்லலாம், அது கோல்ஸ் எப்படி நம்ம கிளியராக வச்சுக்கணும் அப்படிங்கிறத. 2007 T20 world cup ஜெயிச்சதுக்கப்புறம் பிசிசிஐயோட கிரிக்கெட் போர்டு சேர்மன்ஸ் கிட்ட டோனி வந்து ஒரு வீடியோ கால் பேசுகிற மாதிரி டோனியோட படத்தில் வந்து இருக்கும். இன்னும் 2011 வேர்ல்டு கப்புக்கு இன்னும் 3 வருஷம் தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளேயர்ஸை எடுத்து டியூன் பண்ணணும் அப்படின்னு 2008லேயே வந்து 2011க்கான வேர்ல்டு கப்புக்கு டோனி கரெக்டாக அவரோட கோலுக்கான கோல் வச்சுருப்பார், ஜெயிக்கணும்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் ஒர்க் ஆன் பண்ண ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் கப்பும் அடிச்சிருப்பார். ஸோ அந்த கோலுக்கு ஏற்ற மாதிரி அவர் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணால தான் கேப்டன் கூல் அந்த சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக டோனியால் இருக்க முடியுது. ஸோ இப்போ வந்து டோனியால் வந்து அந்த கப் அடிக்கணுங்கிற கோல்ஸே அவரால் வச்சுக்கல அப்படின்னா அவரால் அந்த டீமை மெயின்டைனே பண்ணியிருக்க முடியாது. இதுக்கு இங்கிலீஷில் ஒரு வேர்டு, இங்கிலீஷில் ஒரு கோட் இருக்குது, என்னென்னா if you don't know about what to look for you certainly won't get in. நம்ம கோல்ஸே நம்ம கணக்கே வைக்கல, கோல்ஸே நம்ம பண்ணவே இல்லை, நமக்கு என்ன வேணுங்கிறத நம்மளால் நமக்கு அடையவும் முடியாது, நம்மளால் அதை பார்க்கவும் முடியாது. இது வந்து நல்ல பாயிண்ட்டாக ஆத்தர் சொல்லியிருப்பார். இன்னொன்று வந்து சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா execute their actions towards their goal. அதுதான் இப்போ டோனி பற்றி பார்த்தது மாதிரி தான். இப்போ வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும். நமக்கு என்ன கோல் வேணுமோ அந்த கோலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பாக இல்லை ஒரு ஒரு இன்ச்சாக இல்லை ஒரு ஒரு முயற்சியாகவும் நம்ம வந்து அதை வந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும், கன்சிஸ்டண்டாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுவே வந்து அன்சக்ஸஸ்ஃபுல் பீப்புள், அதாவதுனா இந்த ப்ரோகாஸ்டினேஷன் இல்லை சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இந்த நாளைக்கு பார்க்கலாங்கிற நினைக்கிற மைண்ட் செட் இருக்கிற பீப்புள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கோல்ஸை வந்து வெறும் ட்ரீமாகவே வச்சுப்பாங்க. அவங்க வந்து அந்த கோல்ஸுக்கு எந்த ஒரு வேலையுமே பண்ண மாட்டாங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு இருப்பாங்க. இதில் ரொம்ப சிம்பிளாக கோல்ஸை நம்ம எப்படி செட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறத சாய்ஸ். நம்ம வந்து நமக்கு கோல் இதாங்க, நம்ம வந்து சாய்ஸ் மூலமாக சூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம பிடிச்சி சூஸ் பண்ணலாம். அப்போ சூஸ் பண்ணி அதை வந்து நம்ம பிஹேவியராக மாற்றி அந்த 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 பிஹேவியரை வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிவிட்டு அதை நம்ம ஹேபிட்டாக கொண்டு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹேபிட் வந்து காம்பவுண்டாக மாறிடும். காம்பவுண்ட்னா அது வந்து ஒரு பெரிய அவுட்புட் கொடுக்கும். அந்த அவுட்புட் தான் நமக்கு வந்து கோல்ஸ், அந்த அவுட்புட் தான் நம்மளோட ட்ரீம்ஸ், இது எல்லாமே. அப்புறம் ஆர்டினரி எல்லோரும் பண்ணுற விஷயத்த நம்ம பண்ணோம்னா அது வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணுற விஷயங்கள் ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாரி வந்து எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு விஷயம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து டெய்லியும் நம்ம வந்து நம்மளே டியூன் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஆர்டினரியாக பண்ணுற விஷயத்தை நம்ம கன்சிஸ்டண்ட்டாக கரெக்டாக பண்ணால் அதுவே வந்து நமக்கு எக்ஸ்ட்ராடினரியான பண்ணுற விஷயத்துக்கு அதுவே நமக்கு ரூட்டு, அதுவே நமக்கு ஈஸியான வழியை கொடுத்துரும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ வந்து கிரிக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயருக்கு வந்து பார்த்திங்கன்னா பவுன்சர் பால் போட்டால் ஆட வராதுன்னு சொன்னாங்க. ஸோ அவர் வந்து அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ வந்து இப்போ பஞ்சாப் டீமில் எப்படி பாலை எப்படி பேட்டிங் தெறிக்க விட்டாருன்னு நம்ம பார்த்தோம். இப்போ அதே கோலிக்கு வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டால் கோலி ஆட வரலன்னு சொன்னால் கோலி அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி அடுத்த ஒரு ரெக்கவர் ஆகிடுவார். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கோல்ஸ் கூட தன் என்ன வீக்னஸ்ங்கிறதுக்கு நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நம்ம அதை நம்ம கரெக்டாக செக்இன் பண்ணி கரெக்டாக நம்ம அதை மிஸ்டேக்ஸை நம்ம திருத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக நம்ம கோல்ஸை நம்ம அடைய முடியும். அதேமாதிரி நம்ம கோல்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் இதுதான் எக்ஸாம்பிள் ஷார்ட் டேர்ம் கோலாக இருக்கும். ஆனால் நம்ம ஈஸியாக இருக்க விஷயத்தை நம்ம வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி பண்ணாமல் விட்டு நம்ம அந்த சின்ன சின்ன கோல்ஸை கூட நம்ம வந்து பண்ணாமல் விட்டுருவோம். ஸோ சின்ன சின்ன கோல்ஸே நம்ம சின்ன சின்ன ஆசை அது அந்த ஒரு கனவே நம்மளால் அடைய முடியலன்னு சொல்லி நம்மளால் வந்து பெரிய ஒரு ஆசைக்கு பெரிய ஒரு கோல்ஸுக்கு நம்ம வந்து நம்மளோட எண்ணத்தை கொண்டே போக மாட்டோம். ஏன்னா நம்ம சின்னதே பண்ணாமல் விட்டனால. ஸோ நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் பெருசாக ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணி அந்த ட்ரையிங் சக்ஸஸாக இருந்துச்சு அதுலேருந்து நம்ம சாக்ரிஃபை ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். அது தப்பே கிடையாது. இதை வந்து டாக்டர் மார்ட்டின் லூதர் கிங் வந்து இதை பற்றி ஒரு சொல்லியிருப்பார். என்னென்னா, ஒரு ஆளோட தகுதியை நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா அவன் வந்து எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கான்னு பார்க்கக்கூடாது. அவன் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸையும் அவன் சேலஞ்சை ஃபேஸ் பண்ணி அதை அவன் முடிக்கிற கூடிய கெப்பாசிட்டி இருக்கா, அப்படி முடிச்சு காட்டுறானா, அப்படி தான் வந்து ஒரு ஆளோட ஐடென்டிட்டி நம்ம வந்து ரிவீல் பண்ணணும். அப்போ தான் அப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத மார்ட்டின் லூதர் கிங் வந்து அந்த புக்கில் ஒரு ஒரு கோட் சொல்லியிருப்பார். அண்ட் then நம்ம வந்து ஒரு ஒரு அந்த கோல்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொமெண்ட் நம்ம எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா, ஹேபிட்ஸை க்ரியேட் பண்ணிவிட்டு ரொட்டீனாக ஒரே விஷயத்தை பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக அதுக்கேற்ற ஒரு மொமெண்ட் வரும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ ட்ரெயின் வந்து அவ்வளோ பெருசு, அவ்வளோ பெரிய ட்ராக், அவ்வளோ பெரிய வீல்ஸ், அவ்வளோ நிறைய வீல்ஸ் வச்சுருக்கு. ஆனால் ட்ரெயின் என்ன பண்ணும், ஜஸ்ட்டு ஒரு இதில் அது சுற்ற ஆரம்பிச்சு ஒரு இன்ச்சு மூவ் ஆனாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சுற்ற ஆரம்பிக்கும். இப்போ வந்து நம்ம அடிபம்பில் தண்ணி அடிப்போம். நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் அந்த மாதிரி இருக்கும். அடிபம்பில் தண்ணி அடிப்போம், தண்ணி வந்து கீழே இருக்கும். அந்த ஃபஸ்ட் டைம் அடிக்கிறப்ப தான் அது கஷ்டமாக இருக்கும் தண்ணி மேலே வர்றதுக்கு. இல்லைனா நம்ம தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் அந்த ஏரை வெளியே எடுத்து அடிப்போம். ஸோ இதுக்கெலாம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த ஃபஸ்ட் டைம் அடிக்க தான் கஷ்டம். ஒன்ஸ் தண்ணி வெளியே ஆரம்பிச்சிச்சா ஆட்டோமேட்டிக் நம்ம கொடுக்குற ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்து அவுட்புட் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த கோல்ஸ் மூலமாக நமக்கு வர மொமெண்டம். இப்போ மாட்டு வண்டியில் வந்து நம்ம மாடு மேலே அந்த வண்டியை கட்டிட்டு மாடை நம்ம ஜஸ்ட்டு ஒரு இதை நம்ம சொன்னால் மாடு மூவ் ஆயிரும். நம்ம ஜஸ்ட்டு டேரக்ஷன்ஸை மட்டும் அலைன் பண்ணால் போதும். அதுதான் வந்து நம்ம கோல்ஸில் நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மொமெண்ட் செட் ஆகும். நம்ம அது இந்த மொமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாமே.